இன்னைக்கு என்ன சமையல்?
சமையல் என்னன்னா,
இப்படி நான் செஞ்சது தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸில் கூட செஞ்சு கலரி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு அரை மூடி தேங்காய், மூணு வரமிளகா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு ஏன் சேர்க்குறோன்னா, இதில் வந்து முட்டைக்கோஸில் வந்து தண்ணி பதம் அதிகம். அதனால சிலருக்கு சைனஸ் இருக்கிறவங்களுக்குலாம் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால மிளகு சேர்த்து செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், இல்லைன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா உங்கள் காரப்பு காரத்துக்கு ஏற்ப, கருவேப்பிலை. இது இது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சோண்டு வேர்க்கடலையும் ஒரு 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 மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு சிறு பெருந் சிறுபருப்பும் ஊற வச்சு வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடான உடனே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு விட்ருங்க. பொரிஞ்சதும் இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகமும் அதுக்கு தான் நம்ம நிறைய சேர்க்குறோம் இதில். ஏன்னா இது வந்து அதான் சொன்னேன் நான், ஜ சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் நீர் சத்து அதிகமாக உடம்புல அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த காய் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சோம்னா அந்த பிரச்சனை வராது. இப்போ வெங்காயம் போட்டு தாளித்து விட்டுட்டு பச்சை மிளகா, நீங்கள் வேணால் குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிடலாம். வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரமிளகா ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். காரமாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரமிளகா ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இதை பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து வதக்கி விட்ருங்க. நல்லா முதல்ல நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வேர்க்கடலையும் பாசிப்பருப்பையும் ஒன்றா அள்ளி அதுலேயே ஒன்றா சேர்த்து விட்ருங்க. பாசிப்பருப்பும் வேர்க்கடலையும் நான் முன்னாடியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நீங்கள் அப்படி லேட் இல்லை நான் மறந்துட்டேன், ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்னு சொன்னீங்களா, சுடு தண்ணியை சுட வச்சு அதில் ஊற்றி வச்சிங்கன்னா இந்த க நம்ம காயெல்லாம் அரியறதுக்குள்ளேயே அது சூடாகிடும். சீக்கிரம் சூடாகி அது ஊறிடும், நல்லாவே ஊறிடும். இப்போ இதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த காயை இந்த காயெல்லாம் ஆக்சுவலாகவே இந்த குழந்தைங்க வந்து இந்த காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் இதுலேயே கட் சாதத்தை கிளறி கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட்டு வந்துடுவாங்க. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்னொன்று வேணால் செய்யலாம். இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம், இல்லை சிக்கன் மட்டன் மஸ் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி கூட சேர்த்து செய்யலாம். இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிட்டேன் நான். இதில் நம்ம தண்ணியே சேர்க்க போகிறதில்ல, தண்ணி சேர்க்காமையே இந்த காய் நல்லா வெந்துடும். ஏன்னா இதில் தண்ணி நிறைய இருக்கிறதுனால தண்ணியே சேர்க்காம வெந்துடும். இப்போ நான் இந்த காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு விட்ருவேன். போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த மசாலா, அந்த மசாலாவே எடுத்து ஒன்றா கொட்டி விட்டுட்டுருங்க. விட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு பெரிய தட்டு, இது நல்லா அந்த மூடுற அளவுக்கு ஒரு பெரிய தட்டாக எடுத்து போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எல்லா இடத்துலையும் உப்பு சோறுற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு, இந்த மசாலா உப்பு எல்லாம் எங்கேயும் சோறுற மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு ஒரு தட்டை எடுத்து போட்டு மூடி வச்சுருங்க. அது வந்து நம்ம ஊற்றுன எண்ணெயிலையும் அதில் இருக்கிற தண்ணியிலையுமே இந்த காய் வெந்துடும். ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு எடுத்து எடுத்து கலரி விட்டுருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் வேணால் நீங்கள் முட்டை சேர்த்து செய்யலாம், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்பவும் பிடிக்கும்.